வணக்கம், வாழ்க வளமுடன். தனுசு ராசிக்கு சனி வக்ர நிவர்த்தி பலன் பொது பலனா எப்படி இருக்குன்னு இந்த பதிவுல பார்க்க போறோம். அப்போ தனுசு ராசிக்கு சனி பகவான் மூணாவது வீடாக இருக்கிறார் கும்பராசியில். அதே கும்பராசிக்கு தனுசு ராசி பதினொன்னாம் இடம். அப்போ மூணு பதினொன்னு. அப்போ மூணாம் இடங்கிறது தான் வெற்றி, கீர்த்தி, ஜெயம், டாக்குமெண்ட், எக்ரிமெண்ட், கையெழுத்து, விளையாட்டு, நம்ம முடிவை செயல்படுத்துதல் எல்லாமே மூணாம் இடம். அந்த மூணாம் இடத்துக்கு யோகம் தரணும்னா பதினொன்னாம் இடம் வேலை செய்யணும். அப்போ இந்த ஒரு ஐந்து மாத காலங்கள் மூணுக்கு பதினொன்னாக வேலை செய்யும் இடமாக, பாவகங்கள் செயல்படும் இடமாக மாறப்போகிறது. அப்போ அந்த பாவகங்கள் மாற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மூணு பதினொன்னு முயற்சியால் யோகம் வரும், யோகத்தால் வெற்றி வரும், வெற்றியால் செயல்பாடு நடக்கும், சந்தோஷம் கிடைக்கும். அப்ப அந்த விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகிறது. என்னென்ன மாதிரி முன்னேற்றங்கள், என்னென்ன மாதிரி விஷயத்துல நமக்கு தடைகள் விலகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொழில் செய்யும் பொழுது உதவிகளில் முன்னேற்றம் கிடைக்கும். கூட்டு நண்பர்கள் உதவி செய்வார்கள், கூட்டு நண்பர்கள் உதவி செய்வார்கள், புதிய நண்பர்களின் வருகை இருக்கும். அதே போல வாக்கு சம்பந்தப்பட்ட தொழிலில் வெற்றி கிடைக்கும். அது என்ன மாதிரி தொழில் வேணாலும் எடுத்துக்கலாம். வாய்ச்சொல்லில் வீரநடி அப்படிங்கிற மாதிரி இந்த வாய்ச்சொல் வீரம் வெற்றி தரும். அதே போல நமக்கு இப்போ ஒரு இடம் வாங்குறோம், இல்லை ஒரு இடம் விற்கிறோம், ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனை, ஒருத்தர் கையெழுத்து போட மாட்டேன்றாங்க அப்படின்னா அந்த விஷயமெல்லாம் இப்ப நடக்கும். இந்த ஒரு ஐந்து மாத காலங்கள் அதற்குண்டான வெற்றி வாகை சூடும் காலங்களாக நமக்கு வரும். அதே போல தனுசு ராசிக்கு மனைவி, குழந்தை இந்த மாதிரி அமைப்பில் இருந்த பிரச்சனை கொஞ்சம் தீரக்கூடிய வாய்ப்பாக கிடைக்கும். அதே போல குலதெய்வத்தின் அருள் கிடைக்கக்கூடிய நேரம் இது. குலதெய்வ வழிபாடு நன்றாக செய்யலாம். அதே போல் மலை மேல் இருக்கும் முருகன் தரிசனம் சிறப்பை தரும். அதே போல் அவர்களுக்கு விரதங்கள் வெற்றியை தரும். விரதம் இருப்பது அவர்களுக்கு நல்ல வெற்றியை தரும். தனுசு ராசிக்கு விரதம் இருந்து பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கி செய்யும் முயற்சிகள் யோகத்தை தரும். அப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு எல்லா வெற்றிகளும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அதுல சில தடைகளும் இருக்கு. அப்போ சூழ்நிலைகளும் தடைகள்னா என்ன அப்படின்னா, சூழ்நிலைங்கிறது நாம் செயல்படுகிறது செயல்படுவது தடைகளுங்கிறது நம்மை செயல்படுத்தாமல் நிறுத்துவது. அப்போ செயல்படுத்துவதும் செயல்படுத்தாமல் நிறுத்துவதையும் நாம் நம் முயற்சியால் முன்னேறி சென்று அதிலிருந்து கடந்தால் அந்த வெற்றி எனும் யோகம் நமக்கு கிடைக்கும். அப்போ தனுசு ராசிக்கு சிறப்பான பலன்கள் தான் நடக்க போகிறது. ஒரு இடம் வியாபாரம் செய்பவர்களுக்கு இடம் வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கும். அதே போல ட்ரஸ்ட்டு நிர்வாகங்கள் நடத்துபவர்களுக்கு மடம், ட்ரஸ்ட்டு நிர்வாகங்கள், அதே போல கலெக்ஷன் ஏஜென்ட்டு, மார்க்கெட்டிங் ஃபீல்டு, இந்த மாதிரி ஃபைனான்சியல் ஃபீல்டு, பிஸ்னஸ், பணத்தடுமாற்றம், இது எல்லாமே அதற்குண்டான புதிய புதிய நட்பு வட்டங்கள் கிடைத்து புதிய மாற்றங்கள் வரக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அப்போ தனுசு ராசியின் காத்திருப்பு இப்பொழுது சில வெற்றிகளை தேடும் வாய்ப்பாக இருக்கும். நம்ம குலதெய்வ வழிபாடும் மலை மேல் இருக்கும் முருகன் வழிபாடும் நமக்கு சிறப்பை தரும். இந்த தனுசு ராசிக்கு சிறப்பை தரும். இந்த முயற்சியை கையாண்டு பாருங்க, வெற்றி பெறுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.